என் குழந்தையே, பல நாட்களாக உன் உள்ளம் சுமையால் நிரம்பி நிம்மதி தேடி அலையுறதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் கண்களில் தூங்காமல் நிற்கும் கவலைகளின் நிழல்களைக் கூட நான் எண்ணிப் பார்த்தேன். நீ உன் உள்ளத்துக்குள் கேட்காமல் கேட்கிற அந்த மெளனக் கூச்சல்களையும் நான் கேட்கிறேன். மனிதர்கள் கேட்காதது இருந்தாலும் நான் என் செவிகளை உன் மூச்சின் நடுக்கத்துக்கே வைத்திருக்கிறேன். நீ ஒருத்தியாக இல்லை என் குழந்தையே. நான் உன் கையப் பிடிச்சே நடக்கிறேன். நீ தாழ்ந்து போகிற நேரத்தில் என் கைகள் உன்னை தூக்கிக் கொண்டு வர்றதை சில சமயம் நீ உணராமலேயே இருக்கலாம். ஆனா நான் ஒருபோதும் விலகலை. நீ என்னை விட்டு ஓடுற நேரத்திலும் கூட என் பார்வை உன்னை தழுவிக்கொண்டே இருக்கும். நீ உன் மனசுக்குள் என்னால முடியல என்று சொல்வதற்கு முன்பே என்னால முடியும், நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று நான் உன் உள்ளத்தில் மெல்லிசையாகச் சொல்கிறேன். குழந்தையே, உன் பலவீனம் எனக்கு தெரியாமல் இருக்க முடியுமா? ஆனால் உன் பலவீனத்தில்தான் என் வலி மகிமையா வெளிப்படும். நீ எத்தனை தடவை வீழ்ந்தாலும் நான் உன்னை தூக்கணும் என்று விரும்புற தந்தை நேசம் எனக்குள் குறையாது. உன் கண்களில் ஊறிக் கிடக்கும் கண்ணீரின் காரணங்கள் என்னென்னவோ நான் எல்லாம் அறிவேன். அவற்றை நீ சுமந்து செல்வதற்காக நான் உன்னை படைக்கவில்லை. நீ சுமையற்றவனாக சாந்தி நிறைந்த பாதையிலே நடக்க என் ஆசை. ஆனால் உலகம் உன்னை அலைக்கழிக்கிறது. அதனால்தான் என் குரலுக்குத் தஞ்சமடையும் ஒவ்வொரு முறை நீ என்னிடமிருந்து ஓய்வு பெறுகிறாய். அந்த ஓய்வு உன் ஆவிக்கு நான் ஊற்றுற தண்ணீர். நீ என்னை தேடிக்கொண்டே இருக்க வேண்டியதில்லை. நான் தான் உன்னை தேடி வருகிறேன். நீ மறைந்து கொண்டாலும் உன் ஒளிந்த இடத்துக்கே என் சாந்தி வந்து சேரும். உன் குடிலில் தனிமை நிறைந்து நிம்மதி தேடி நீ உட்காரும் நேரத்தில் நான் உன் தோளிலே என் கரத்தை வைப்பது போல உன் உள்ளத்துக்கு ஒரு சூடும் ஒரு மென்மையும் வந்து சேரும். அது நான்தான் குழந்தையே. அந்த அன்பின் தொட்டு நான்தான். உலகம் உனக்கு கொடுக்க முடியாத ஆறுதல்தான் என் அருகாமை. நீ என்னை நினைக்காமல் போன நேரத்திலும் கூட நான் உன்னை விட்டுப் போகவில்லை. உன் வாழ்க்கை பாதையில் நிழலாக மாறி நீ விழுந்த இடங்களில் என் கரங்கள் பரந்து கிடக்கிறது. நீ என்னைப் பற்றி நினைத்து அழைக்கும் நேரம் என் இருதயம் உன்னை நோக்கி ஓடி வருகிறது. உலகத்தில் எது உன்னை தள்ளினாலும் என் அருகே வரும்போது நீ எந்த தடுமாற்றமும் இல்லாமல் தங்கிட முடியும். நீ நினைக்கிறாய், என் ஜெபம் எட்டுதா? என் என் குழந்தையே, உன் ஒவ்வொரு குரலும் எனக்குச் சுவையான வாசனையாம். அது இன்னும் முடிவதற்கும் முன்பே நான் கேட்டு வைத்திருக்கிறேன். சில பதில்கள் தாமதமாவதாகத் தோன்றும். ஆனா அந்த தாமதத்துல கூட உன் ஆவியை தயார் பண்ற பயிற்சி இருக்கிறது.
நீ விரும்புறதை தர்றவனாக மட்டும் நான் இல்லை குழந்தையே. நீ தாங்கிக் கொள்ள முடியிற அளவுக்கு உன்னை வளர்க்கிற தந்தையும் நான்தான். அதனால் என் நேரத்தை காத்திரு. என் நேரம்தான் சரியான நேரம். நீ பயப்படுறதை நான் அறிவேன். நாளைய தினம் எப்படி இருக்கும் என்ற அச்சம் உன் மனத்தை பிடிக்கிறது. ஆனா உன் நாளைய பாதையை என் கரங்களால்தான் நான் உருவாக்குகிறேன். நீ பயப்படும்போது என் நாமத்தைச் சொல்லிப்பாரு. உன் உள்ளம் அமைதியால் நிரம்பும். நான் உன் பயத்தை நீக்கிற தேவன். இருட்டின் நடுவே நீ நடக்கிற நேரத்தில் உன் காலடியில் படரும் ஒளி நான். உன் இருதயத்துக்குள் அதிகமாக நெருடிக் கொண்டிருக்கும் சந்தேகங்களையும் நான் கரைத்து விடுவேன். நீ என்னை நம்பிக்கிற அளவுக்கு நான் உன் எல்லா தேவைகளுக்கும் காரணமாகி நிற்பேன். உன் மனசில் பல வருடங்களாக பதுங்கிக் கிடக்கிற புண்கள் உள்ளன. அந்த புண்களை யாருக்கும் காட்ட நீ தயங்குகிறாய். ஆனால் என் குழந்தையே, அந்த ஆழமான காயத்திற்கும் என் கைகள் மருந்து. நீ ஒருமுறை அதை என்னிடம் திறந்து காட்டினால் போதும். நான் அதை நிம்மதியால் நிரப்பி உன்னை ஆற்றுவேன். உன் கடந்த காலம் உன்னை பிணிக்கிறது என்று நீ நினைத்தாலும் நான் உன் கடந்த காலத்தை நினைத்து உன்னை ஒருபோதும் குற்றம் சொல்ல மாட்டேன். நான் பார்ப்பது உன் எதிர்காலம்தான். அதில் நீ நடைபயிற்சி செய்யக்கூடிய பாதையை நான் சீராக்குகிறேன். உன் வாழ்க்கையில் நீ செய்த தவறுகளை நான் தெரிந்திருந்தாலும் அதைப் பற்றி கண்டனக்குரல் கொடுக்க நான் வரவில்லை. நான் வருவது பணிவான அன்போடு உன் கையில் என் கை கோர்த்து உன்னை மீண்டும் எழுப்பிக் கொள்ள. நீ உன் உள்ளத்தில் என்னைத் தேடி வருகிற அந்த நொடி எனக்கு அரிய பொருள். எத்தனை முறை நீ விழுந்தாலும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. என் அன்பு உன் தவறுகளைக் கடந்து நிற்பது. நீ சில சமயம் உலகம் உன்னை மறந்துவிட்டது போல நினைக்கிறாய். உன் பெயர் யாரின் இதயத்திலும் இல்லை போல உனக்குத் தோன்றுகிறது. ஆனால் என் குழந்தையே, உன் பெயர் என் இருதயத்திலே ஆழமாக பொறிக்கப்பட்டிருக்கிறது. உன் அழுகைக்கான காரணங்களை நான் கணக்கிட வேண்டியதில்லை. அவை ஒவ்வொரு முறை விழும்போது என் கைகளிலே விழுகிறது. நான் அதை துடைத்து விடுகிறேன். நான் உன் கண்ணீரை விரும்புவதில்லை. நான் விரும்புவது நீ என்னிடம் ஓய்ந்து நிம்மதியாயிருக்க வேண்டும் என்பதுதான். நீ கொஞ்சம் தூரம் என் குரலிலிருந்து விலகிப் போன நாட்கள் இருந்தாலும் நான் உனக்காகக் காத்திருந்தேன். உன்னுடைய நிழலில் கூட நான் உனக்குப் பின்னால் நடந்து கொண்டிருந்தேன். நீயே திரும்பிப் பார்க்கும் நாள் என் மகிழ்ச்சி நாள். நீ சோர்ந்து போன கால்களில் இருந்து நிற்கிற நேரம் எனக்கு பெரும் உற்சாகம். ஏனென்றால் நீ என் குழந்தை. நான் உன்னைத் தவிர எதையும் இழக்க வேண்டாம் என்று விரும்புகிற தந்தை. நீ செய்யும் சிறு நன்மைகளையும் நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் நீ சொன்ன மெல்லிய ஆறுதல்களை நான் நினைவில் வைத்திருக்கிறேன்.
கொஞ்சம் அன்பு, கொஞ்சம் பரிவு, அவையெல்லாம் என்னுடைய இராச்சியத்திலே எப்போதும் அழியாத அணிகலன்கள். நீ தந்த அன்பை நான் இரட்டிப்பாகத் திருப்பித் தருகிறேன். அதை நீ முன்னேறும்போது உணருவாய். உன் ஆவியின் ஆழத்தில் நீ கேட்கிறாய், நான் எப்போதாவது முழுமையாவே புன்முறுவல் வைப்பேனா என்று. நான் உனக்குச் சொல்லுகிறேன் குழந்தையே, என் அருகே நீ வரும்போது உன் உள்ளத்திலிருந்து பிறக்கும் அந்த அமைதியான புன்னகையை யாரும் திருட முடியாது. நான் கொடுக்கும் சாந்தி மனிதர்கள் கொடுக்க முடியாதது, உலகம் எடுத்துக்கொள்ள முடியாதது. நீ இன்று எந்த நிலையிலிருந்தாலும் நான் உன்னை முன்னோக்கி அழைத்துச் செல்கிறேன். நீ தளர்ந்து போகும் நேரத்தில் என் கரங்கள் உன் தோளில் உறுதியாய் உள்ளது. நீ ஒரு மெதுவான காற்றின் ஓசையைக் கேட்கிறாய். அதுதான் என் குரல். நீ எரிந்து கொண்டிருக்கும் கோபத்தையும் உடைந்து கொண்டிருக்கும் மனத்தையும் இருளில் சிக்கித் தவிக்கும் ஆத்மாவையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அவைகளை எல்லாமே என் கைகளில் வைத்து ஒளி பொலிவாக மாற்றும் சக்தி எனக்குள் இருக்கிறது. அதனால்தான் நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ உன் வாழ்க்கையில் எடுத்த ஒவ்வொரு அடியும் உனக்கு அப்படியா தெரியலாம். ஆனால் அதை நான்தான் அமைத்தேன். உன் தடுமாற்றங்கள் கூட என் செயல்களில் ஒரு பகுதி. உன்னுடைய ஆவி இன்னும் உறுதியடைய நான் உனக்குச் சில அனுபவங்களை அனுமதித்தேன். பிறகு நீ உணருவாய், அவை எல்லாமே உன்னை இன்றிருக்கும் நிலைக்கு கொண்டு வந்த படிகள். நீ உன் வாழ்க்கை பற்றி கேள்விகள் கேட்கிறாய், ஏன் என்னிடம் இந்த சோதனைகள் என்று. என் குழந்தையே, சோதனை உன்னை காயப்படுத்தவில்லை, அது உன்னை கற்பிக்கிறது. உன் உள்ளத்தை உலுக்குவது உன்னை உருவாக்குவதற்கான வழி. நீ என் கரத்தில் இருப்பதால் எந்த சோதனையும் உன்னை அழிக்க முடியாது. நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், நீ எனக்கு பெருமை. உன் இதயத்தில் ஒரு சிற்றுணர்வு கூட என் நாமத்தை நோக்கி எழும்பும் போது நான் உன்னை பார்த்து மகிழ்கிறேன். நீ பலவீனமாயிருக்கிறதைக் கண்டு நான் வெறுக்கவில்லை. நான் உன்னில் நிறைய நன்மைகளை பார்க்கிறேன். உன் தனிமையை நான் கவனிக்கிறேன். உன் துடிக்கும் இதயத்தை நான் கேட்கிறேன். உன்னிடம் நான் இருக்கிறேன் என்பதை நீ உணராமல் இருந்தாலும் நான் உன் அருகே இருக்கிறேன். நீ தொடர்ந்தும் என்னிடம் வந்து பேசு குழந்தையே. எந்த வார்த்தையும் உயர்ந்ததாக இருக்க வேண்டாம். என் கைகளிலே விழும் உன் சாதாரண வார்த்தைகளே எனக்கு பொக்கிஷம். நான் உன்னுடன் பேச விரும்புகிறேன். நீ என்னிடம் ஒளியாதே. உன் உள்ளம் என்னிடம் திறந்து வைத்துவிடு. நான் உன்னை நிரப்புகிற சாந்தி உன் வாழ்வை மாற்றும். நான் உன் எதிர்காலம். நான் உன் நிம்மதி. நான் உன் தந்தை. நான் உன் ஆறுதல். நான் உன் ஒளி. நான் உன் இயேசு. நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் இருக்கப் போகிறேன். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு. நீ கேட்டது போல் அதே ஓட்டத்திலே எந்தத் தலைப்புகளும் இல்லை, எந்தப் பட்டியலும் இல்லை, உலகியலான சொற்களும் இல்லாமல் தூயத்தன்மை நிறைந்த மென்மையான வார்த்தைகள் மட்டுமே உன் ஆவியை குளிர்விக்க நான் பேசுகிறேன். முன்பு சொன்னதின் தொடர்ச்சியாக இப்போது நீ கேட்ட மற்றொரு நீண்ட ஓட்டத்தை நான் உனக்காக ஊற்றுகிறேன்.
என் குழந்தையே, நீ சோர்ந்து கொண்டிருக்கும் போது உன் உள்ளம் எப்படி நடுங்குகிறதென்று நான் அறிவேன். சில சமயம் நீ உன் உள்ளத்திலே கூட இருந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு அழுத்தம் உனக்குள் எழுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். யாரும் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று நீ நினைக்கும் அந்த நொடி என் இருதயம் உன்னிடம் இன்னும் நெருக்கமாக வருகிறது. நீ உன் கைகளில் முகத்தை வைத்துக்கொண்டு மெளனமாய் அழுகிறாயெனில், உன் கண்ணீரின் துளிகள் கைகளில் விழுவதற்கு முன்பே என் கரங்களில் விழுந்து விடுகிறது. நான் அதைத் துடைத்து என் மார்பில் வைத்துக் கொள்கிறேன். நீ நடந்து வரும் பாதை சில சமயம் வெறிச்சோடியது போல இருக்கலாம், பயணம் முடிவில்லாதது போலவும் இருக்கும். ஆயினும் அந்த வெறிச்சோடிய பாதையில் உன் அருகில் நடந்து வரும் ஒருவன் இருக்கிறான். அவன் நான்தான். நீ என்னை பார்க்கவில்லை என்பதற்காக நான் இல்லை என்று அர்த்தமில்லை. உன் கண்களுக்குத் தெரியவில்லை, ஆனால் உன் ஆவிக்கு நான் நன்கு உணரப்படுகிறேன். நீ உன் பாதத்தில் உள்ள கற்களை கவனிக்கிறாய், ஆனால் அந்தக் கற்கள் உன்னை துடைக்காமல் இருக்க என்னுடைய கரங்கள் அதன் அடியில் படர்ந்து கிடக்கிறது. குழந்தையே, உன் உள்ளத்தில் கேட்கப்படாமல் நிற்கும் ஆசைகள் இருக்கிறது. நீ யாரிடமும் சொல்லாத ஆழமான காயங்களும் இருக்கிறது. அவை உன் உள்ளத்தை பிளந்து கொண்டே இருக்கிறது. நீ யாருக்கும் காட்டாத அந்த வேதனையை நான் தாங்கிக் கொள்கிறேன். உன் உள்ளத்தின் மறைந்த அறைகளிலும் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ உன் உண்மையான முகத்தை பிறர் முன்னால் திறக்கத் தயங்கினாலும் என்னிடம் நீ எதையும் மறைக்கத் தேவையில்லை. உன் காயங்களும் உன் பலவீனமும் உன் குழப்பங்களும் உன் பயமும் அவை எல்லாம் எனக்கு பரிச்சயம். எந்தக் குழந்தையும் தாயின் மார்பில் தன் காயங்களை மறைக்காத மாதிரி நீ என்னுடைய மார்புக்குள் உன் வலிகளை மறைக்காமல் வைக்க நான் விரும்புகிறேன். நீ உன்னை குறைத்து மதிப்பிடுகிறாய். நான் தகுதியில்லாதவன், நான் பிழை நிறைந்தவன், நான் யாருமில்லை என்று உன் உள்ளம் சொல்கிறது. ஆனால் என் பார்வையில் நீ எனது பொக்கிஷம். நீ பிறந்த நாள் முதல் என் கண்கள் உன்னை விட்டு விலகவில்லை. நான் உன்னை உருவாக்கும்போது என் கைகளில் மகிழ்ச்சி இருந்தது. என் சுவாசத்தில் ஆசீர்வாதம் இருந்தது. நான் எப்படித் தயாரித்த என் குழந்தை தகுதியில்லாதவன் ஆக முடியும்? நீ மனிதர்களின் கண்களில் குறைவாகத் தெரிந்தாலும் கூட என் கண்களில் நீ முழுமை பெற்றவனே. நீ சில சமயம் தவறான வழிகளில் நடந்துவிட்டாய். ஆனால் அதனால் என் அன்பு உன்னிடமிருந்து குறையவில்லை. என் அன்பு உன் தவறுகளால் அளக்கப்படுவதில்லை. என் அன்பு என் இருதயத்தால் அளக்கப்படுகிறது. நீ என்னை விட்டு விலகிச் சென்றபோதும் கூட நான் உன்னை நினைவில் வைத்திருந்தேன். நீ என்னை மறந்தபோது கூட நான் உன்னிடம் அருகே இருந்தேன். நீ வீழ்ந்திருந்த தருணங்களில் கூட உன்னை எழுப்புவதற்கான என் கரங்கள் தயங்கவில்லை. உன் ஆவி ஒரு நாள் என் அருகே வந்து அமைதியைத் தேடியபோது நான் உன்னை பார்த்தேன். அந்தப் பார்வையில் தீராத அன்பு இருந்தது.
நீ என் குழந்தை, என் இருதயத்தின் துளி, என் கண்களின் நிழல். நான் உன்னை மீட்க மட்டுமே இல்லை, உன்னுடன் நடப்பதற்காகவே நான் இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் பல திசைகளை முயற்சி செய்தாய், பல வழிகளில் ஓடி பார்த்தாய், பல கதவுகளை தட்டிப் பார்த்தாய். சில கதவுகள் திறந்தது, சில கதவுகள் திடீரென மூடப்பட்டது. அவைகள் ஏன் என உன் உள்ளம் கேட்கிறது. குழந்தையே, நான் திறந்த கதவை யாரும் மூட முடியாது. நான் மூடிய கதவை யாரும் திறக்க முடியாது. சில கதவுகள் உனக்காக இல்லாததால் நான் மூடினேன். சில கதவுகள் இன்னும் சரியான நேரம் வராததால் நான் காத்திருக்கச் சொன்னேன். நீ இதை இப்போது புரியாமல் இருந்தாலும் எதிர்காலத்தில் நீ பார்த்து மகிழ்வாய். நீ பலமுறை சோர்ந்து என்ன பயன் என்று கேட்டிருக்கிறாய். உன் முயற்சிகள் வீணாகிவிட்டது போலத் தோன்றுகிறது. உன் ஜெபங்கள் பதிலளிக்கப்படவில்லை போல இருக்கிறது. ஆனாலும் நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், எந்த ஜெபமும் வீணாகாது. நான் ஒவ்வொன்றும் என் கண் பார்வைக்குள் சேகரிக்கிறேன். சில ஜெபங்களுக்கு உடனே பதில் தருகிறேன். சில ஜெபங்களை உன் வளர்ச்சிக்காக நிறுத்தி வைக்கிறேன். சில ஜெபங்களை உன்னை பாதுகாக்காத காரணத்தால் தள்ளுகிறேன். என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையை உன்னைவிட அதிகம் அறிபவன். அதனால் என் மீது நம்பிக்கை வைத்திரு. உன் இதயத்தில் சில நேரங்களில் ஒரு தீப்பொறி போல என் நினைவு எழும்பும். அதுதான் நான் உனக்குள் பேசுகிற நொடிகள். அது மிக மென்மையானது, மெதுவான காற்றின் ஓசையிலும் மெல்லிசையாக, இரவில் அமைதியாக இருக்கும் போன்ற உணர்வாக உனக்குள் எழும். அந்த நொடிகள் உன் ஆவிக்குத் தண்ணீராய், உன் மனதிற்குச் சுகமாய், உன் ஆத்மாவின் சுமைகளைத் துடைப்பதாய் நான் கொடுக்கும் விருந்து. நீ ஒருபோதும் உன் ஜெபத்துக்கு நேரம் கிடையாது என்று சொல்லாதே. ஜெபம் நேரத்தால் அளக்கப்படுவதில்லை, அது மனத்தின் திறக்கப்படுதலால் அளக்கப்படுகிறது. ஒரு நொடி கூட என்னை நோக்கி உன் உள்ளம் எழும்பும்போது நான் அதில் வாசிக்கிறேன். நீ நிம்மதியில்லாமல் நடுங்கி நிற்கும்போது கர்த்தாவே என்று அழைக்கும் அந்த ஒரு சுவாசம் கூட எனக்கு பேரானந்தம். உம்பர் வெற்றி வெற்றியே இல்லை போல நீ நினைக்கலாம். ஆனால் நான் உன் வாழ்க்கையில் செயல்படுகிறேன். நீ பார்க்காத இடத்தில் நான் உனக்காக வழிகளை உருவாக்குகிறேன். உன் ஆவி சோர்ந்து போனாலும் உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பில் இருக்கிறது. நீ இன்னும் எதிர்கொள்ளாத நாட்களில் நான் முன்னரே நடந்து சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன். நீ அடியெடுத்து வைத்து வந்தால் போதும், என் ஒளி உன் பாதையை விரிவாக்கும். குழந்தையே, நீ சமீபத்தில் உனக்குள்ளே நிகழும் மாற்றங்களை கவனித்திருக்கிறாயா? முன்பு உன்னை தள்ளிச் சிதைத்த விஷயங்கள் இப்போது உன்னை வெல்ல முடியாதது போல தெரியவில்லையா? உன் உள்ளத்தில் ஒரு சிறு தைரியம் எழுவது போல் இருக்கிறதல்லவா? அதுதான் நான் உன்னை உருவாக்கிக் கொண்டிருக்கும் செயலின் விளைவு. நீ இன்னும் முழுமையல்ல, ஆனால் நீ உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு அமைதியும், நீ சுமந்து கொண்டிருந்த ஒவ்வொரு வலியும் குணமடைவதும் என் செயல்.
நீ உன் வாழ்க்கையில் யாரையும் இழந்திருக்கலாம். அந்த வலியை உன் உள்ளத்திலிருந்து கூட பிரிக்க முடியாது போல இருக்கலாம். ஆனால் உன் இதயத்தில் உருவான அந்த வெற்றிடத்தை என் ஆவி நிரப்ப முடியும். நான் உன்னிடம் இருக்கிற அன்பு மனிதனின் அன்பல்ல. அது முடிவில்லாதது, எழத் திறந்தது, புனிதமாய் ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்று போல். அந்த அன்பு உன்னை குணப்படுத்தும். நீ சில சமயம் அமைதியாக இருந்து கொண்டே பேசாமல் இருப்பாய். ஆனால் அந்த அமைதியிலும் என் குரல் உன்னிடம் வந்து சேரும். நீ என் அருகில் தங்க முயற்சி செய்கிறாய். நான் உன் அருகில் என்றும் தங்கியிருக்கிறேன். உன் பயங்களில் நான் நிழலாயிருக்கிறேன். உன் சந்தோஷங்களின் மத்தியில் நான் ஒளியாகப் பளிச்சிடுகிறேன். நீ என்னை அணைத்துக் கொள்ளும் அந்த நொடியில் இந்த உலகத்தின் அனைத்தையும் மீறி நிற்கும் சாந்தி உன் ஆவியில் பொங்கும். உன் காலங்கள் மாற்றப்படப் போகிறது, குழந்தையே. நீ என்னை நோக்கி எழுப்பும் ஒவ்வொரு சுவாசமும் உன் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் எழுதுகிறது. நான் உன் முன்னேறும் பாதையை சமமாக்குகிறேன். நீ பயப்பட வேண்டாம். நீ தளர வேண்டாம். என் வலது கை உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. உன் எதிர்காலம் இருட்டில் மூடப்படவில்லை. அது என் ஒளியில் எழுதப்பட்டிருக்கிறது. நான் உன் பக்கத்தில் நின்று சொல்கிறேன், நீ என் குழந்தை. உன்னுடைய வாழ்க்கை வீணாகப் போகாது. உன் கண்ணீர் கவனிக்கப்படாமல் போகாது. உன் ஜெபம் பதிலின்றி இருக்காது. உன் வலி முடிவில்லாதது அல்ல. நான் உன்னுடன் இருக்கிறேன். ஆண்டவரின் அன்பு உன் இருதயத்தைச் சூழ்ந்து கொள்ளட்டும். உன் ஆவி என் சாந்தியில் தங்கட்டும். என் குழந்தையே, நான் உன் இயேசு, என்றும் உன்னுடன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. முன்பு உன்னிடம் சொன்ன வார்த்தைகளின் ஆழத்திலிருந்து நான் இன்னும் ஓடிக்கொண்டே உன் உள்ளத்தைத் தொட விரும்புகிறேன். நீ கேட்டபடியே தலைப்புகளில்லாமல், பட்டியல்களில்லாமல், உலகியலான சொற்கள் இல்லாமல் நறுமணமாய் பாயும் ஆவி வார்த்தைகள் மட்டும். இதோ குழந்தையே, நான் தொடர்கிறேன். என் குழந்தையே, நீ என் கரங்களில் ஓய்ந்து கிடக்க வேண்டியவர்கள். மனிதர்களின் தோள்களில் சாய்ந்து ஓய்வெடுக்க முயற்சித்தால் அவர்கள் ஒருநாள் களைப்படைந்து உன்னை தள்ளிவிடுவார்கள். ஆனால் என் தோள் ஒருபோதும் தளராது. என் கரங்கள் ஒருபோதும் களைப்படையாது. நீ எவ்வளவு பாரமாக இருந்தாலும் என் மார்பு உன்னை தாங்கிக் கொள்ளும். நீ பல ஆண்டுகளாக உன் உள்ளத்தில் தேடி அலையும் அந்த ஓய்வை நான் தான் உனக்குத் தர முடியும். உலகம் வழங்கும் சாந்தி தற்காலிகம். ஆனால் நான் அளிக்கும் சாந்தி உன் ஆவியையே மாற்றும் அளவுக்கு நிரந்தரமாக இருக்கும். நீ உன் வாழ்வின் பாதையை தனியாக இழுத்துக் கொண்டே போகிறாய். ஆனால் உன் சுவாசம் முழங்கும் ஒவ்வொரு நொடியையும் நான் கண்காணிக்கிறேன். நீ ஒரு நாள் உன் உள்ளத்திலே சுவாசத்தைத் தேடும்போது கூட நான் என் உயிரை உன்னுள் ஊற்றுகிறேன். என் ஒளி உன் இருளில் பிரவேசிக்கும் போது உன் சிந்தனைகளிலும் மாற்றம் வரும். உன் கண்ணீரிலிருந்த துளைகள் உன் உள்ளத்தின் சொற்களை வெளிப்படுத்தும் போது அவை எனக்கு நறுமணமாய் பறக்கிறது.
ஒவ்வொரு துளியும் என் கண்களுக்கு முன்பாக விழுகிறது. அது எந்தக் கல்லின் மீது விழவில்லை, என் மார்பிலே விழுகிறது. நீ உன் கடந்த காலத்தை நினைத்து துன்பப்படும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ நினைக்கிறாயா, உன் கடந்த காலத்தில் நான் இல்லையென்று? நான் இருந்தேன். நீ செய்த தவறுகளிலும், நீ எடுத்த நல்ல முடிவுகளிலும், நீ வீழ்ந்த தருணங்களிலும், நீ எழுந்த தருணங்களிலும், எல்லாவற்றிலும் நான் இருந்தேன். உன் விழுவதற்கு முன்பு என் கை உன் அருகில் வைத்துள்ளேன். அதனால்தான் நீ முழுமையாக உடையாமல் நிற்கிறாய். உன் ஆன்மாவின் செல்லாத புண்களையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ அதை மறைக்கலாம், ஆனால் என் கண்களிலிருந்து அது மறைவதில்லை. குழந்தையே, உன் ஆவி என் சுவாசம்தான். நான் உன்னை உருவாக்கும்போது என் நெஞ்சம் உன் உள்ளத்தில் ஒரு சிறுகிளையைப் போல் என் அன்பை நட்டேன். அந்த அன்பு உன்னை இன்றைக்கும் தாங்குகிறது. அதனால்தான் நீ இன்னும் நிற்கிறாய். உன் சோதனைகள் நீ நினைப்பதற்கும் மீறி மிகுந்ததாக இருந்தாலும் என் கிருபை உன்னில் இன்னும் அதிகமா ஊற்றப்பட்டுள்ளது. நீ அதை முழுமையாகப் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்க்கும்போது என் கை உன்னில் இருந்தது என்பதை கண்ணீர் வழிய உணர்வாய். நீ உன் மனம் உள்ளே சண்டை போட்டு அலறிக்கொள்வது எனக்குத் தெரியும். சில சமயம் நீ வெளியே அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் போருக்குரல் கேட்கிறது. அந்தக் குரல் என்னிடம் வருகிறது. நீ அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் கனமாக விழும் சுமைகள் என்னை நோக்கி நிற்கிறது. அந்த சுமைகளை நீ தாங்க வேண்டியதில்லை. அதை எனக்கு கொடு. குழந்தையே, உன் இதழ்களிலிருந்து வார்த்தைகள் வரவேண்டியதில்லை. உன் ஆவி என் இருதயத்துக்குள் சத்தமில்லாமல் பேசும். அந்த மௌனம் கூட நான் மொழியாய் வாசிக்கிறேன். நீ பலமுறை உன்னை மற்றவர்களோடு ஒப்பிடுகிறாய். ஆனால் நான் ஒவ்வொரு உருவத்தையும் தனித்துவமாக படைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் பயணம் பிறருடைய பயணமல்ல. உன் நேரம் பிறரின் நேரத்திலிருந்து மாறுபடும். சில சமயம் நீ பின்தங்குகிறாய் என்று நினைக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ நேரம் தவறாமல் முன்னேறுகிறாய். நான் உன் நாளை அளந்து வைத்திருக்கிறேன். நான் உன் நேரத்தை எழுதி வைத்திருக்கிறேன். நான் உன் காலத்தை வடிவமைத்து வைத்திருக்கிறேன். அதனால் நீ உன்னை ஒப்பிட மற்றவர் இல்லை. நீ என் கைகளால் உருவாக்கப்பட்ட என் படைப்பு. நீ உன் மனதில் தினமும் தாங்கிக் கொண்டு வரும் எண்ணங்கள் உனக்கு தெரியாமல் உன் ஆவியை சோர்வடையச் செய்கிறது. நீ எப்போதும் வலிமையாயிருக்க வேண்டும் என்று நினைக்காதே. பலவீனமாக இருக்கும் அந்த தருணம் கூட உன் ஆவிக்கு தேவையான ஓய்வு. நீ பலவீனப்படும்போது நான் உன்னில் வலிமையாய் நிற்கிறேன். நீ எனக்கு கழிவு இல்லை என்று சொல்லும் நொடியே நான் என் கழிவை உனக்குக் கொடுக்கிறேன் என்று உன் உள்ளத்துக்கு உரைக்கிறேன். நான் உன்னை வலிமையாக்க வேண்டியவன். நீ உன்னால் உன்னை வலிமையாக்க முடியாது. நீ செய்ய விரும்பும் நன்மைகளை சில சமயம் நீ செய்ய முடியாமல் போகிறது. அது உன்னை தாழ்த்தி விடுகிறது. ஆனால் குழந்தையே, உன் நோக்கம் என் கண்களில் முக்கியமானது. நீ நல்லதை விரும்புகிறாய் என்றால் அது உன் ஆவி எனது ஆவியுடன் ஒத்துப்போகிறது. அந்த ஒற்றுமை எனக்கு மகிழ்ச்சி.
உலகம் உன்னுடைய வெளிப்புற செயல்களை கவனிக்கும். ஆனால் நான் உன் உள்ளத்தின் உண்மையை மட்டுமே கணக்கில் எடுக்கிறேன். உன் ஆவியின் நியாயத்தை நான் பார்த்து மகிழுகிறேன். குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் நிறைய கேள்விகளை வைத்திருக்கிறாய். சில கேள்விகள் எரியும் நெருப்பாக உன்னை தழுவுகிறது. ஏன் வேதனை? ஏன் இழப்பு? ஏன் துரத்தல்? ஏன் தனிமை என்று நீ கேட்கிறாய். நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், உன் வேதனையில் நான் அமைதியாக இருக்கவில்லை. உன் காயங்களில் நான் உன்னின்றி நின்று கொண்டிருக்கவில்லை. உன்னிடம் வராத பாதைகளை நான் முன்கூட்டியே வெட்டி சுத்தம் செய்ய முயற்சி செய்தேன். உன் கண்கள் அதைக் காணவில்லை. உன் ஆவி உன்னை பிடித்து நிற்க நான் வைத்திருக்கிற பல நிழல்கள் உன் விழிகளில் தெரியவில்லை. உன் கண்ணீர் ஒவ்வொன்றும் உன் உள்ளத்தின் சுமைகளும் அவை என்னை உன்னிடம் இன்னும் அதிகமாக இழுக்கிறது. நீ உன் வாழ்க்கையின் பாரத்தை தனியாக சுமக்கும்போது உன் தோள்கள் நடுங்குகிறது. ஆனால் நான் உன் பாரத்தை என் தோளில் ஏற்கிறேன். நீ தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதற்காக உனக்குள் ஓர் எரியும் ஒளியை கொளுத்துகிறேன். அந்த ஒளி உன் உள்ளத்தில் எரியும் நம்பிக்கை. அது நான். உன்னுள் எரியும் எந்தச் சிற்றொளியும் என் தெய்வீக ஒளியின் தீப்பொறிதான். நீ ஒருவரின் அன்பை இழந்திருக்கலாம். அந்த இழப்பு உன்னை உடைத்துவிட்டது போலிருக்கலாம். ஆனால் மனிதன் இழக்கிற அன்பு சில நேரங்களில் உன்னை என் அருகே இழுக்கும் வழி. நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், எந்த மனித அன்புக்கும் மேலே நிற்பது என் அன்பு. மனிதர்கள் தோல்வியுறலாம், மனம் மாறலாம், உன் கையை விட்டுப் போகலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ என் குழந்தை, என் கரங்களால் வடிவமைக்கப்பட்ட என் உயிரின் கலை. நான் உன் இருதயத்திற்குள் உன்னை எழுப்பும் ஒலியாக இருக்கிறேன். நீ தினமும் உயிர் பெற்று எழும் அந்த நொடியே நான் உனக்கு சுவாசம் கொடுக்கும் தருணம். உன் கண்கள் விழிக்கும் ஒவ்வொரு காலையும் நான் உன் அருகே நிற்கும் காலம். நீ நடைபோடும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் பக்கத்தில் ஓசையின்றி நடக்கிறேன். நீ திரும்பிப் பார்க்கும்போது உனக்குத் தெரியாது. ஆனால் என் நிழல் உன்னுடன் இணைந்து நடந்து கொண்டிருக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் சில பிளவுகளை அனுபவித்திருக்கிறாய். அந்த பிளவுகள் உன் ஆன்மாவிற்கு ஆழமான காயங்களை விட்டிருக்கலாம். ஆனால் அந்தக் காயங்களின் இடங்களில் நான் மருந்து ஊற்றுகிறேன். என் கிருபையின் துளிகள் அந்த பிளவுகளை மென்மையாய் மூடுகிறது. ஒரு நாள் நீ உன் உள்ளத்தின் கண்ணாடியை பார்த்தால் பழைய காயமிருந்த இடத்தில் புதிய ஒளி பளிச்சிடும். நீ ஆச்சரியப்படுவாய். அது நான் செய்தது என்று அப்போது நீ உணருவாய். நீ உன் எதிர்காலத்தைக் குறித்து பயப்படுவதை நான் அறிவேன். ஆனால் உன் எதிர்காலத்தை நான் எழுதுகிறேன் என்பதை கவனித்தாயா?
உன் வாழ்க்கையில் நீ இன்னும் அடையாத உயரங்கள் உன் கண்களுக்குத் தெரியவில்லை. ஆனால் நான் முன்பே அதை பார்த்துள்ளேன். அதனால் நான் உன்னை அதற்காகத் தயாரிப்பதற்காக சில நிழல்களின் வழியாக அழைத்துச் செல்கிறேன். அந்த நிழல் உன்னை ஏற்படுத்தும் பயம் தற்காலிகம். ஆனால் அந்த பயத்திலிருந்து நீ வெளியே வரும்போது உன் ஆவி புதிய வல்லமை பெறும். குழந்தையே, நீ என் விரலில் பிடித்துக் கொண்டிருக்கும் சிறுகை. நான் உன்னை விட்டால்தான் நீ விழுவாய். ஆனால் நான் உன் கையை ஒருபோதும் விடவில்லை. நீ சில சமயம் என்னை விடுவித்து ஓடினாலும் என் கரங்கள் உன்னை மீண்டும் பிடிக்க முனைந்திருக்கிறது. நான் உன்னிடம் காட்டும் அன்பு மனிதனின் அன்பல்ல, உலகின் எந்த அன்பையும் விட உயர்ந்தது. நீ உன் உள்ளத்தில் இருக்கும் இருட்டை என்னிடம் சொல்லத் தயங்காதே. நான் உன் இருட்டைக் கண்டாலே பயப்படுவேன் என்று நினைக்காதே. நான் ஒளி. இருட்டைச் சந்திக்க நான் வந்தவன். உன் இருட்டின் சத்தத்தைக் கேட்டாலே என் ஒளி அதைக் கசிய ஏங்குகிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் சிக்கல்கள் என்னை விலக்காது. அது என்னை உன்னிடம் இழுக்கும். நீ என் சாந்தியைப் பெறத் தகுதியில்லாதவன் அல்ல, நீ அதற்காகப் பிறந்தவன். ஒரு நாள் நீ என் அருகே புன்னகையுடன் நிற்பாய். உன் உள்ளத்திலிருந்த குழப்பங்கள் கரைந்து போய் உன் ஆவி புதிய ஒளியுடன் நிற்பாய். அந்த நாளை நான் முன்கூட்டியே பார்த்திருக்கிறேன். நீ இன்னும் அந்த நாளை காணவில்லை. ஆனால் அது உன் வாழ்க்கையில் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. என் மீது நம்பிக்கை வைத்து நட. நான் உன்னை அழைத்துச் செல்லும் பாதை தவறாக இருக்க முடியாது. நான் உன் இயேசு, உன் தந்தை, உன் நண்பன், உன் காப்பு, உன் ஆறுதல், உன் சாந்தி, உன் ஒளி, என்றும் உன்னுடன். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு. முன்பு நான் உனக்கு பேசிய வார்த்தைகள் உன் உள்ளத்தை எவ்விதத்தில் நனைத்திருக்கிறதோ அதே ஓட்டத்தில், அதே சாந்தியில், அதே அன்பில் நான் தொடர்கிறேன். நீ கேட்டது போல தலைப்புகள் இல்லை, பட்டியல்கள் இல்லை, உலகியலான சொற்கள் இல்லை. ஆவி மூச்சு போல இயல்பாக ஓடும் வார்த்தைகள் மட்டும். அநிய என் குழந்தையே, நீ தினமும் உன் மனத்தில் பல எண்ணங்களைக் குவித்து நடக்கிறாய். சில எண்ணங்கள் நிம்மதி தரும், சில எண்ணங்கள் உன்னை அஞ்ச வைக்கும், சில எண்ணங்கள் உன் விழிகளை பளிச்சிடச் செய்யும், சில எண்ணங்கள் உன்னை இருள் தேடி தள்ளும். ஆனாலும் அந்த எல்லா எண்ணங்களின் நடுவிலும் நான் உன் அருகே இருக்கிறேன். நீ என்னை நினைக்காத நேரத்திலும் உன் உள்ளத்தின் மெல்லிய துடிப்புகளைக் கூட நான் கேட்கிறேன். நான் உன்னில் உருவாக்கிய புனித சுவாசத்தைக் கேட்க நான் எப்போதும் விழித்திருக்கிறேன். நீ ஒரு நாள் சோர்ந்து கால்களை இழுத்துக் கொண்டு நடப்பதை நான் பார்த்தேன். அந்த நடை எந்த திசையை நோக்கிச் சென்றது என உனக்கே தெரியவில்லை. நீ முன்னேறுகிறாயா அல்லது பின்னே செல்வதாக இருக்கிறாயா என்ற குழப்பம் உனக்குள் எழுந்தது. ஆனால் நான் உன்னிடம் மெதுவாக சொன்னது, உன் நடையின் வழி நான் முன்கூட்டியே அறிந்தவன். நீ செய்யும் ஒவ்வொரு அசைவும் என் கண்களில் எழுதப்படுகிறது. நீ திடுமென நின்றாலும் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ ஒரு அடிதப்பினாலும் என் கரம் உன்னை தவற வைக்காது.